இங்கே அந்த சமாதானம், மனிதன் தேடும் சமாதானம், வாழ்க்கை பயண சவாலிலே மனித வாழ்வில் தொடருதே. கிறிஸ்து பிறப்பின் சமாதானம், இங்கே அந்த சமாதானம்.
ஹலோ, ஆமாம் சார், டாக்டர் அரெஸ்ட் பண்ணியாச்சு. கிளினிக்கை க்ளோஸ் பண்ணிட்டோம். ஃபார்மாலிட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இனி சீல் மட்டும் தான் சார் வைக்கணும்.
அத்தை ப்ளீஸ் அத்தை, வேண்டாம் அத்தை, உங்களை கையெடுத்து கெஞ்சி கேட்குறேன்.
வாடி வாடி வாடி.
ப்ளீஸ் அத்தை, வேண்டாம் அத்தை, ப்ளீஸ் அத்தை.
நமக்கு வம்சம் விருத்தியாகணும்னா ஆம்பளை பிள்ளை தான் வேணும். நீ என்னடான்னா பொம்பளை பிள்ளைய சுமந்துட்டு வந்து நிக்கிற. இந்த பிள்ளை நமக்கு வேண்டவே வேண்டாம். இதை கருவிலேயே அழிச்சிடணும்.
அத்தை அத்தை
இந்த பொட்டை பிள்ளை பிறந்து நம்ம குடும்பத்துக்கு அமைதியை தராது. வாடி என் கூட.
அத்தை, நீங்களும் ஒரு பொண்ணு தான், நானும் ஒரு பொண்ணு தான். என் வயித்துல இருக்கிற பொம்பளை பிள்ளைக்கு எதிராக நீங்களே இருக்கலாமா அத்தை?
ம் ம்
அத்தை, இது எனக்கு முதல் குழந்தை அத்தை, இது உங்களுக்கு முதல் முதல் பேர பிள்ளை அத்தை. இந்த குழந்தைய நீங்க வாழ விடுங்க, இந்த உலகத்தை பார்க்க விடுங்க அத்தை.
போடி உள்ள.
ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ். இது பாவம் அத்தை, இது பாவம், இது ரொம்ப பாவம் அத்தை.
Siluvai Mary, Revathi, Jasmine, Kamala, Stella, Fathima,
சும்மா இருடி கேடு கெட்டவளா. எல்லாத்தையும் அந்த கருக்கலைப்பு மையத்துல நான் சொல்லியாச்சு.
வேண்டாம் அத்தை, வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ்.
அந்த பிசாசு இன்னைக்கே நம்ம உலகத்தை விட்டு போயிடணும். பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்க வசதி இல்லாமல் அடி கலைக்க சொல்றேன். ஆம்பளை பிள்ளை தான் நம்ம பெருமை, நம்ம கௌரவம், நம்ம வாரிசு, நம்ம குடும்பம் அது மூலம் விருத்தியாகும். புரிஞ்சுக்கட்டி.
Rajam, Ancy, Geetha, Vinitha.
என்னடி ஜீப்பெல்லாம் நிக்குது?
அப்பா, எஸ்ப்பா.
இங்கே வாம்மா, அங்கே என்ன முழிச்சிட்டு நிற்கிறீங்க?
அது அது வந்து அது வந்து செக்கப்புக்கு வந்தோம்.
இந்த கிளினிக்லையா? பொம்பளை பிள்ளைன்னு பார்த்து சொல்லிட்டானா? அந்த பொண்ணுக்கு தண்ணி கொட்டுது.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க.
இந்த கிளினிக் தானே? நான் தான் இங்குள்ள டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸர். எனக்கு எல்லாம் தெரியும். இங்கே உள்ள மொத்த பேஷண்ட் லிஸ்ட்டும் எடுத்தாச்சு. என்கொயரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லேபை க்ளோஸ் பண்ணியாச்சு. பொம்பளை பிள்ளை என்ன ஏமா அலட்சியமாக நினைக்கிறீங்க? அன்னை தெரசா, இந்திரா காந்தி, கல்பனா சாவ்லா, ஜெயலலிதான்னு நம்ம கண்ணு முன்னாடியே சாதிச்சு நம்ம நாட்டுக்கே பெருமை சேர்த்த பொண்ணுங்க மாதிரி இந்த கருவில் இருக்கிற பொம்பளை பிள்ளையை வளர்க்க உதவுங்கம்மா. இந்த பொண்ணு வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நீங்க தான் இனி காவல். ஏதோ ஆச்சுன்னா உங்களை பிடிச்சி உள்ள போட்டுருவேன்.
Thanks officer, கடவுள் மாதிரி வந்தீங்க.
நம்ம இஷ்டப்படி ஒன்றும் செய்ய விட மாட்டானுங்க.
அங்க என்னம்மா புலம்புற?
ஒன்றும் இல்லை சார், பத்திரமா பார்த்துக்கிடுறேன்.
அப்பா அப்பா, குட் நியூஸ், நான் தான் கல்வி மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு.
ஆ, என்ன மக்களே?
பாருங்க, ஷீல்டெல்லாம் தந்திருக்காங்க.
வெரி குட் மக்களே, அசத்திட்ட. அம்மாட்ட காட்டு.
அம்மா அம்மா.
ஆமா, எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். என்ன பெருசா கிழிச்சிட்ட? நல்லா படிக்கிறெல்லாம் பெரிய ஸ்கூல்ல படிக்கிறனால கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க ஆள் இல்லை. அதனால பிரைஸ் உனக்கு கிடைச்சிருக்கு.
அம்மா, இங்கே மட்டும் என்ன, தம்பியை பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு என்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் தானே படிக்க வைக்கிறீங்க? 9ஆம் கிளாஸ்லேயே நீட் கோச்சிங், லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க.
ச்சே, ஆரம்பிச்சிட்டாளா? இவளுக்கு இதே வேலையா போச்சு. என்னத்தை சொல்ல.
சரி, அதெல்லாம் இருக்கட்டு, வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்கா படி.
அம்மா, எனக்கு என்ஜினியர் தான் படிக்கணும், அதுவும் சென்னையில் தான் படிக்கணும்.
என்னது, சென்னையில என்ஜினியரிங்கா?
இவ்வளோ அடி வச்சுட்டு கிடக்கட்டு, நம்ம பேப்பரையாவது படிப்போம்.
பக்கத்து ஸ்டாப்பில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கு. அங்கே ஹிஸ்ட்ரியோ எக்கனாமிக்ஸோ செலவில்லாமல் படித்தா போதும். உனக்கே எல்லா காசும் செலவு பண்ணுனா தம்பியை எப்படி டாக்டருக்கு படிக்க வைக்கிறது?
ஆமாம், பெரிய நீட்டு கோச்சிங், ஹோட்டாலியில் மேட்ஸுக்கு 37 மார்க்கு. அவன் மட்டும்தான் உங்கள் பிள்ளையா?
அவ டாக்டராக போகிற வண்டி, டாக்டருக்கு மேக்ஸ் எல்லாம் தேவையில்லை.
அப்பா, இங்கே வாங்க.
எல்லாம் கேட்டுட்டு இருந்த மக்களே, மக்களே, நான் கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன் மக்களே. அது உனக்கு டௌரி கொடுக்கறதுக்கு இல்லை, உன்னை படிக்க வைக்கிறதுக்கு.
வாயை மூடுங்க. பொட்டை பிள்ளைக்கு யார் படிப்புக்கு காசு செலவு பண்ணுவா?
சீக்கிரமே கை கழுவி விட வழியை பாருங்க.
அட பைத்தியக்காரி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உனக்கு அப்பா ஒரு விவசாயி. அவர் விவசாயம் செஞ்சு உன்னை படிக்க வச்சதுனால தான் நீ இப்படியெல்லாம் பேசு. இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கும் சொத்துல உரிமை கொடுத்த யோபுக சரித்திரத்தை படிச்சு வளர்ந்தவங்க நாம. ஏய் இங்க பாரு, ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் வச்சு இது பண்ணப்படாதுன்னா, ஏ அவன் நம்ம மகா, நம்ம மகளை நம்ம சேர்ந்து படிக்க வைப்போம், சேர்ந்து படிக்க வைக்கணும்.
நீங்க சொல்றதும் சரி மாதிரி தான் இருக்கு. அவ எனக்கும் பிள்ளை தானே.
சரி மாதிரி இல்லை, சரிதான். ஒரு பொம்பளை பிள்ளை படிக்கிறது வீட்டுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கே அது ஒரு பெரிய பொக்கிஷம்.
இஷ்டம் போல செய்யுங்க.
ஏ ஜாலி.
அப்பா.
என்னடி கேடுட்டவளே, ஆள் இல்லைன்னா 4 மணிக்கே சாப்பிட்டுருவியா? கொல்லப்புறத்துல இருக்க பாத்திரத்தை கழுவுறது யாரு? போய் வேலையை பாரு.
இல்லைம்மா, என் துணி துவைச்சதுல நேரம் போயிடுச்சு. மதிய சாப்பாடை இப்போதாம்மா சாப்பிட்றேன்.
வேலை செஞ்சாதான் கூலி. போய் பாத்திரத்தை கழுவுடி.
சரிம்மா.
இந்த பாத்திரத்தையும் கழுவி வை. இந்த பாத்திரம் உடைஞ்சிராம பீங்கானாக்கும். பத்து கழுவு, சரியா?
சரிங்கம்மா.
சனியனே சனியனே, அங்க என்ன சத்தம்? அடி பாவி, இப்படி அடி பாத்திரத்தை உடைப்ப?
இல்லைம்மா, அது வந்து
உனக்கெல்லாம் வீட்டுக்கு வெளியே கடந்தாதாண்டி புத்தி வரும்.
அம்மா தெரியாம கையிலேருந்து வழுக்கிடுச்சுமா. மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்கம்மா.
வெளியே கடந்தாதாண்டி புத்தி வரும். என்னடி அம்மா அம்மா,
அம்மா இந்த ஒரு தடவைம்மா.
போடி வெளியே.
அம்மா.
பார்த்து பார்த்து கிறிஸ்துமஸ்காரர்களுக்கு நோட்டீஸ் தர வந்தாக்க என்னம்மா நடக்குது? கிறிஸ்து பிறப்புக்கு எதிராக எல்லாம் இருக்கு. சர்ச்சில் முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க. அப்படிங்கிறப்ப படிக்கிற வயசுல உள்ள பிள்ளைய நீங்கள் வேலைக்கு வச்சிருக்கீங்க. இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் செய்தால் அவன் கழுத்தில் எந்திர கல்லை கட்டி நடு சமுத்திரத்தில் அழுத்த கடவுள் என்று நம்முடைய வேதம் சொல்லுகிறது. இப்படி இருக்கிறப்ப எனக்கு இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. நான் நம்முடைய டயசனில் உள்ள ஸ்கூலில் இந்த பிள்ளையை சேர்த்து, நல்ல ஹாஸ்டலில் இந்த பிள்ளையை சேர்த்து, நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது என் பொறுப்பு. எல்லா செலவுமே சர்ச் பார்த்துரும்.
இல்ல பாஸ்டர், இல்ல, ஏதோ கோபத்துல.
இல்லைம்மா, ஆகாருக்கும் சாராளுக்குள்ள சண்டை தான் இன்னைக்கும் பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. சரிம்மா, இருக்க இருக்கட்டும், பொண்ணுக்கு எதிரி பொண்ணு தான். இந்த பிள்ளைய ஹோமில் சேர்க்கணும். நான் வந்த காரியம் கிறிஸ்மஸ் கேரல் நோட்டீஸ் தர, இந்த வாங்கிக்கிங்க.
சரி பாஸ்டர், நான் இனி என்ன சொல்றதுக்கு, உங்க விருப்பப்படியே செய்யுங்க.
பாபுலா, இந்த கிறிஸ்மஸ்லேருந்து எல்லா கிறிஸ்மஸும் உனக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் தான்.
ரொம்ப நன்றி.
இது ஒரு நன்னாள், சமாதான பிரபு வந்தார். சமாதான பயணம் தொடர்ந்து நிலைக்கட்டும் இயேசு பிரபு நிகழ்வாலே. இல்லந்தோறும் அமைதி பெண்ணுரிமை பெறுக, சமாதானம் நிலை கட்டுமே.
Gender equality, Christian responsibility, it is the journey towards peace.
கிறிஸ்து பிறப்பின் சமாதானம் ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிலைக்க பெண்களுக்கான சம உரிமை முக்கியமானது. அதில் ஆண்களின் பங்களிப்பு அத்தியாவசியமானது. கிறிஸ்து பிறப்பின் சமாதானம் ஒவ்வொரு இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தங்க தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இது ஒரு நன்னாள், சமாதான பிரபு வந்தார். சமாதான பயணம் தொடர்ந்து நிலைக்கட்டும் இயேசு பிரபு நிகழ்வாலே.